தேக்கு மரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த கிளைகளை நீங்கள் கழிச்சு விட்டாதான், ப்ரூனிங்னு சொல்லுவாங்க, கவாத்துன்னு சொல்லுவாங்க, what ever it is, அதை நீங்கள் கழிச்சு விட்டாதான் இந்த தேக்கு மரம் நெடிதோங்கி உயரமாக வளரும். நம்மளும் இந்த தேக்கு மர விவசாயத்தில் வெற்றி அடைய முடியும். அப்போது உயரமாக வளருவதற்கும் ஒரு வருமானத்தில் பொருளாதார ரீதியாக வெற்றி அடைவதற்கும் நீங்கள் கண்டிப்பாக தேவையில்லாத சுமைகளையும் கிளைகளையும் வெட்டி விடணும். அது தேக்கு மரத்துக்கு மட்டும் இல்லை, தேசத்தினுடைய பட்ஜெட்டுக்கும் பொருந்தும். பொதுவாக வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, பட்ஜெட்னா என்ன? பட்ஜெட்னா செலவு செய்ய போகிறத பற்றி முன்னாடியே ஒரு கணக்கு போட்டு எந்தெந்த செலவை செய்யலாம், எந்தெந்த செலவை செய்யக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு பேர் தான் பட்ஜெட். அதை விட்டுட்டு சும்மா போகிற போக்கில் இதை தான் பண்ண போகிறோம், அதை தான் பண்ண போகிறோன்னு சும்மா கற்பனையான திட்டங்களை அறிவிக்கிறது பட்ஜெட் இல்லை. இது வீட்டுக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கும் பொருந்தும். மூலப்பொருட்கள் சம்பந்தமான துறை, உற்பத்தி துறை, அடுத்தது சேவைத்துறை. நமக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் சொல்லணும்னா raw materials, production and service sector. இப்போ இதில் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள் இந்த சர்வீஸ் செக்டார் மூலமாக தான் தங்களுடைய பொருளாதார கட்டமைப்பை கட்டி எழுப்புறாங்க, எழுப்ப முயற்சி செய்கிறாங்க. இந்த மூலப்பொருட்கள், உற்பத்தி துறை இந்த ரெண்டையுமே பெரிதாக கவனத்தில் வைக்கிறது இல்லை. இந்தியாவும் இதற்கு விதிவிலக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டில் நீங்கள் ஒரு ரூபாயை, இந்திய மதிப்புப்படி ஒரு ரூபாயை எடுத்துக்கிட்டு அமெரிக்கா போனீங்கன்னா உங்களுக்கு ஐந்துலேருந்து பத்து அமெரிக்க டாலர்கள் கிடைக்கும். இந்திய ரூபாயின் மதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டில் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஒரு டாலரை அங்கிருந்து இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதாவது எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசா கிடைக்கும். ஏன் இவ்வளவு பெரிய வித்தியாசம் உருவாச்சு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டுல இந்தியாவானது மூலப்பொருட்களின் தாயகமாக இருந்துச்சு. இங்கே தான் இரும்பு தாது அதிகமாக கிடைச்சிது, முத்துக்கள் அதிகமாக எடுக்கப்பட்டுச்சு, பட்டுப்பூச்சி வளர்ப்பு வளர்ப்பு அதிகமாக இருந்துச்சு. உணவுக்கு தேவையான மூலப்பொருட்கள், அதாவது இந்த மிளகு, ஸ்பைசஸ் சம்பந்தமான எல்லா பொருட்களும் நிரம்பி வழிஞ்சுது. அதனால அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்திய பணத்தின் மதிப்பு அவ்வளவு அதிகமாக இருந்துச்சு. அந்த மதிப்பு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போனதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் அதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. முக்கியமான காரணம், இந்தியாவில் மூலப்பொருட்களின் சந்தை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருது. உற்பத்தி துறையானது ரொம்ப தேய்ந்து கொண்டே வருகிறது. இந்த மூலப்பொருட்களும் உற்பத்தி துறையும் சிறப்பாகலைன்னா நீங்கள் வெறும் சர்வீஸ் செக்டாரை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி பொருளாதாரத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போவீங்க? இது நெடிய, அதாவது லாங் டேர்ம் விஷனில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சர்வீஸ் செக்டார் கை கொடுக்கவே கொடுக்காது. அதனால் இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும், விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் கண்டிப்பாக எந்தவித நில வளங்களையும் முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகளையோ திட்டங்களையோ கொள்கைகளையோ கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான கருத்து. நம்ம நாட்டில் முதல் பொருள் நிலமும் பொழுதும் தான், கிளைமேட்டும் இந்த லேண்டும் தான். இந்த கிளைமேட்டை மனதில் வைத்து, இந்த லேண்டை மனதில் வைத்து வனப்பகுதியை அதிகரிக்கக்கூடிய திட்டங்களை உருவாக்குங்க. காடுகள் அதிகமாயிடுச்சுனாவே மூலப்பொருட்கள் அதிகமாகும், மூலப்பொருட்கள் அதிகமாச்சுன்னா உற்பத்தி அதிகமாகும், உற்பத்தி அதிகமானதுக்கப்புறம் நீங்கள் சேவைத்துறையில் கவனம் செலுத்தலாம். ஆனால் இப்போ போடப்பட்டிருக்கிற எல்லா திட்டங்களும் சேவைத்துறையை முன்னெடுத்து போடப்பட்டதாக இருக்குமோன்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள்.